வணக்கம். நம்ம முன்ன வகுப்பில் வந்து பார்த்தோம்னா புணர்ச்சி இலக்கணத்தை பற்றி பார்த்தோம். அதே போல் இந்த வகுப்புலையும் நம்ம ஒரு புணர்ச்சி சம்மந்தமான ஒரு வார்த்தையை எடுத்து எப்படி அது புணர்கிறது, எப்படி புணர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ புணர்ச்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எண்ணெய் அப்படின்னு ஒரு வார்த்தையை பார்க்க போகிறோம். எண்ணெய், இது எண்ணெயா எண்ணெயா அப்படின்றது ஒரு நமக்கு ஒரு குழப்பம் இருக்குது இல்லையா? இப்போது கடைகள்லாம், மளிகை கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய், வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய்ன்னு எழுதி வச்சுருப்பாங்க. அப்போ இப்படி எழுதியிருக்காங்களா இப்படி எழுதியிருக்காங்களான்னு பார்த்தோம்னா இப்படி தான் எழுதப்பட்டிருக்கு. அப்போ இது சரியா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது முதல்ல இந்த எண்ணெய் அப்படிங்கிற வார்த்தை எப்படி உருவானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எண், இதில் பாருங்க எண்ணுன்னு இருக்கு, எண் என்ற வார்த்தை இருக்கு. இந்த எண் என்ற வார்த்தை பழந்தமிழில் இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள் என்பதை குறிக்கிறது. எண் என்றால் எள் பழந்தமிழில் குறிக்கிறது, சரிங்களா? அப்போ எள் கூட்டல் நெய் தான் எண்ணெய் என்று உருவாகியிருக்கு. இப்போ எள்ளிலிருந்து எடுக்கப்படுகின்ற நெய், ஆரம்ப காலத்தில் எள்ளிலிருந்து எடுக்கப்படுகின்ற நெய்க்கு பேர் தான் எண்ணெயின்னு பேரு. இது காலப்போக்கில் எல்லா தாவர வகையிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்க்கெல்லாம் பொது சொல்லாக மாறி இருக்கு. தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் இப்படிலாம் வந்துருக்கு இல்லைங்களா? இது பொது சொல்லாக மாறி இருக்கிறது. ஆனால் இது பொதுச்சொல் கிடையாது. எள்ளிலிருந்து எடுக்கப்படுகின்ற நெய் தான் எண்ணெய் என்று பெயர், சரிங்களா? இப்போ இந்த எள் கூட்டல் நெய் எப்படி எண்ணெய் என்று புணர்ச்சி விதிப்படி புணர்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த எள் என்பதையும் நெய் என்பதையும் நம்ம சேர்த்து எழுத போறோம். இது நிலைமொழி, இது வருமொழி இல்லைங்களா? நிலைமொழியினுடைய ஈற்றில் லகரமெய் இருக்கு. லகரமெய் என்பது இது பொது லகரம் சொல்றோம், வருட லகரம் சொல்றோம். இது ரெண்டையும் சேர்த்து எழுதும் போது இந்த லகரமெய் நீங்கும் புணர்ச்சி விதிப்படி. அப்ப இந்த லகரமெய்க்கு பதிலாக தன்னகரம் தோன்றும், நகரமெய் ஆகும். இப்போ இதை நம்ம சேர்த்து எழுதலாம், எண் கூட்டல் நெய் ஆகும், எண் கூட்டல் நெய் ஆகும். நம்ம எள்ளுங்கிற வார்த்தையை நம்ம நிறைய இடங்களில் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் இல்லைங்களா? உணவுக்கு வந்து நம்ம பயன்படுத்தும் போது கூட எண்ணெயை வந்து குறைவாக பயன்படுத்தணும், அப்போதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறோம். எள்ளுன்னா எண்ணெயாக நிற்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் எள்ளிலிருந்து எண்ணெய் எடுபடுவது போல இலக்கியத்தினின்றும் எடுபடுவது இலக்கணம் அப்படின்னு பேரகத்திய திரட்டு சொல்லும். அப்போ எள்ளிலிருந்து எண்ணெய் எடுபடுவது போல அப்படின்னு சொல்றார். இது பேரகத்திய திரட்டு என்ற நூல் நமக்கு பதிவு செய்கிறது. அதே போல் எள்ளு தான் எண்ணெய்க்கு காயுது, எலிப்புழக்கம் எதுக்கு காயுது அப்படின்னு சொல்லி நம்ம பேச்சு வழக்கில் பேசுவோம் அப்படி இல்லைங்களா? அப்போ எள் என்பது எள் நெய் தான் எண்ணெய் என்று மாறி இருக்கிறது. ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்க, இதை ரெண்டும் சேர்த்து எழுதணும். இந்த நிலைமொழியினுடைய ஈற்று நகரமெய் இந்த நே என்பதோடு வருமொழியினுடைய முதல் எழுத்து நே, இதனோடு சேரும்போது இங்க ஒரு மாற்றம் நமக்கு நடக்கும். புணர்ச்சி விதிப்படி என்ன நடக்கும்னா, இந்த லகரமை தான் நகரமையாக நமக்கு திரிந்து மாறி இருக்கிறது. சரிங்க, இப்போ வருமொழியினுடைய முதல் எழுத்து இங்க நீங்கும். எப்படி நீங்கும் அப்படின்னா, இதை எடுத்து நம்ம பிரிக்கணும். இந்து கூட்டல் ஏ. அப்போ இந்து கூட்டல் ஏ தான் நே இல்லைங்களா? இப்போ என் என்பதுல இன் என்பதற்கு முன்னாடி என்ன இருந்தது? இல் இருந்தது. அப்ப இல்ல தான் இன்னா மாத்திருக்கிறோம். ஆனா இங்க வருமொழியினுடைய முதல் எழுத்து இந்து இருக்கு. அப்ப இங்கேயும் மெய்யெழுத்து இங்கேயும் மெய்யெழுத்து வருது. அப்போ ஒரு மெய்யெழுத்தை நம்ம நீக்கணும் புணர்ச்சி விதிப்படி. அப்போ இது நீங்காது, ஏன்னா ஏற்கனவே இது இன்னாக மாறி இருக்குது. அப்ப இந்து என்பது நீங்கும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, மீதி என்ன இருக்கு? என் கூட்டல் இந்து கேன்சல் ஆயிடுச்சுங்களா? மீதி என்ன இருக்கு? ஏ இருக்கு, இ இருக்கு. இப்ப இதுல பாருங்க, என் கூட்டல் எய் என்று மாறி இருக்கிறது. என் கூட்டல் எய் என்று மாறினால் இப்போ இங்க ஒரு புணர்ச்சி விதியை நம்ம அப்ளை பண்ணலாம். என்ன அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, தனிக்குறில் முன் ஒற்று வந்து உயிர் வரின் ஒற்று இரட்டும் அப்படிங்கிறது நன்னூல்ல 205வது நூற்பா சொல்லுது. எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும், நம்ம நிலைமொழியில ஒரு தனிக்குறிலுக்கு அடுத்தது ஒரு ஒற்றெழுத்து வந்தால் மெய்யெழுத்து, ஒற்றெழுத்து தான் மெய்யெழுத்து இல்லைங்களா? ஒரு தனிக்குறில் மட்டும்தான் வரணும், இங்க மெய்யெழுத்து வரணும், வேற எந்த எழுத்தும் கூடுதலாக வரக்கூடாது. ஒரு தனிக்குறிலை அடுத்து ஒற்று வந்து வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்து வந்தால், உயிரெழுத்துன்னா எந்த உயிரெழுத்து வேணாலும் வரலாம், ஆ முதல் அவ் வரை 12 உயிரெழுத்துக்கள் எந்த உயிரெழுத்து வேணாலும் வரலாம். இப்போ இங்கே இந்த இடத்துல நமக்கு என்ன வந்திருக்குது? ஏ வந்திருக்குது. இப்போ தனிக்குறிலை அடுத்து ஒற்று வந்து வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்து வந்தால் இந்த ஒற்று இரட்டும். அதுதான் நூற்பா சொல்லுது. என்ன சொல்லுது? 205வது நூற்பா நன்னூல், தனிக்குறில் முன் ஒற்று வந்து உயிர்வரின் ஒற்று இரட்டும். இப்ப பாருங்க, கல் கூட்டல் உடைன்னு இருக்கு.
கல் குட்டல் உடைன்னு இருக்கு ஒரு சொல். இங்க நிலைமொழி என்னது? தனிக்குறில் எடுத்து ஒற்று வருதுங்களா? வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்துல ஏதாவது ஊ வந்திருக்கா? அப்போ தனிக்குறில் எடுத்து ஒற்று வந்து உயிர் வரின் ஒற்று இரட்டும் என்பதுதானே விதி, நூற்பா விதி. அப்போ இது இன்னொரு முறை இரட்டும். ஓகேங்களா? அப்போ கல் இல் குட்டல் ஊ லு உடை, கல்லுடை. இந்த கல்லுடைங்கிறது எப்படி உருவாச்சோ அதே தான் நம்ம இங்கே கொண்டு வந்து அப்ளை பண்ணுறோம். இப்போது தனிக்குறில் ஒற்று வருமொழியுடைய முதல் எழுத்து உயிரெழுத்து. இப்போது ஏங்கிறது குறில் இங்கே அப்படியே எழுதிடுறோம். இன்னு இங்கே வந்துடுது. இங்கே இன்னொரு ஒற்று இரட்டும் பார்த்துக்கோம். சரிங்களா? ஒற்று இரட்டும். அப்போ என் இன் குட்டல் ஏ நேனாவது இ. அப்போ எண்ணெய் என்கிற சொல் எப்படி உருவானது அப்படின்னா எல் கூட்டல் நெய் தான் எண்ணெய்னாவது. சரிங்களா? இப்போ அந்த மாதிரி தான் இங்கே எண்ணெய்னு ஒன்று இருக்குது. எண்ணெய், எண்ணெய்னா இங்கே நம்பரை குறிக்கும். 1 2 3 4 5 6ங்கிறது நம்பரை குறிக்கும். இப்போ இங்கே வந்து நம்ம எண்ணெய் அப்படிங்கிற சொல்லுக்கான விளக்கம் என்ன, இது ஒரு புணர்ச்சி விதிப்படி எப்படி புணர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்த்தோம். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம் இலக்கண வகுப்பில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.